இருபத்தி நாலு நிறைய பேர் சிலபஸ் கேட்டுட்டு இருந்தீங்க சோ இதுல நிறைய விஷயங்களை நான் சொல்ல போறேன் லிசன் பண்ணுங்க கவனமா லிசன் பண்ணுங்க ஓகேங்களா சோ இதுல என்ன சிலபஸ் எப்படி எதை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்காம ஒரு எக்ஸாம் போறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா வேஸ்ட் அதனால நம்ம வந்து கண்டிப்பா சிலபஸ் தெரிஞ்சுட்டு போனோம் எதை படிச்சா இந்த எக்ஸாம் ஈஸியா கிராக் பண்ணலான்றதையும் தெரிஞ்சுக்கணும் ஓகேவா சோ அதுக்கு முன்னாடி ஆர்பிஎஃப் பாத்தீங்கன்னா பல அப்டேட்ஸ் வந்து எங்களுடைய முப்படை டிஃபென்ஸ் சேனல் புரியுதுங்களா சொல்றது முப்படை டிஃபென்ஸ் அகாடமி YouTube லே இது வரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா ட்ரைனிங் அகாடமில பெரும்பாலும் வந்து தமிழ்நாடு வீடியோஸ் தான் போடுவாங்க

சோ டெஸ்ட் மேட்ச்ச பொறுதற வரைக்கும் தனியா போது SA தனியா போடு RPF SA க்கு சோ RPF SA நீங்க சேரணும் விரும்பப்பட்டா சென்னை எக்ஸ்பிரஸ் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க பிசிக்கு ஜாயின் பண்ணனும்னு நினைச்சீங்கன்னா தேஜாஸ் ஸ்பிரிட் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க ফুল டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா அதுல என்ன பண்ணாம கொடுப்பாங்க சோ ஆன்லைன் கிளாसेस வந்து இருக்கு ஓகேங்களா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க

தமிழ் ஓகேவா தமிழ்ல எழுதலாம் அப்ப ஆங்கிலத்திலும் தேர்வு வரப்போது தமிழ்லயும் தேர்வு வரப்போது முதல்ல இந்த கிளாரிபிகேஷன் நிறைய பேர் டவுட் கேட்டுட்டு இருந்தீங்க அதை ஃபர்ஸ்ட் தீர்த்தலாம் இங்கிலீஷ்லயும் எழுதலாம் தமிழ்லயும் எழுதலாம் இந்த தேர்வை சோ அடுத்தது இந்த தேர்வு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கானா ஆமா கண்டிப்பா இருக்கு ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வரையும் நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாம ஒரு எக்ஸாமே நடக்காது சோ 1 பை தேர்ட் ஆஃப் யுவர் மார்க் வில் பி டிடெக்டட் ஒன்ஸ் யூ கிவ் எ ராங் ஆப்ஷன் நீங்க தவறான ஒரு ஆப்ஷனை கொடுக்கும்போது போது ஒன் பை தேர்ட் வந்து டிடெக்ட் ஆகும் அதாவது பாயிண்ட் த்ரீ த்ரீ அந்த மாதிரி சம்திங் உங்களுக்கு வந்து டிடெக்ட் ஆகும் ஒரு கொஸ்டினுக்கு ஒன் பை தேர்ட் ஆஃப் மார்க் வில் பி டிடெக்டட் ஓகேவா ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் மார்க் இருக்கு நெகட்டிவ் பத்திலா இதுவே பண்ணாதீங்க ஏன்னா உங்களை காப்பாத்துறதுக்கு உங்க மூணு பார்ட் ஆஃப் சப்ஜெக்ட் இருக்காங்க சோ இதெல்லாம் ஈஸியான ஒரு பார்ட் தான் நீங்க ஈஸியா கிளியர் பண்ணிடலாம் முதல்ல சிலபஸ் என்னன்னு அதுக்கு தெரிஞ்சுக்கணும்ல சோ மூணே மூணு தான் ஜெனரல் அவேர்னஸ் வித் ஜெனரல் நாலேஜ் ரீசனிங் அரித்மெட்டிக் இந்த மூணு பார்ட் தான் உன்னுடைய எக்ஸாமினுடைய பார்ட் ஆஃப் தி எக்ஸாம் சே சோ இது என்னன்றத தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ரீசனிங்ல 35 கேள்விகள் வர போகுது மேக்ஸ்ல 35 கேள்விகள் வர போகுது இது ரெண்டுமே 35 35 70 கேள்விகள் அரங்கிடுச்சா both rp fs and pc க்கு same common syllabus அதனால தான் ஒன்னா சொல்லிட்டு இருக்கேன் சோ ஜெனரல் அவேர்னஸ் வித் ஜெனரல் knowledge வந்து பாத்தீங்கன்னா 50 கேள்விகள் ஓகேவா சோ 35 35 50 ஆக மொத்தம் 120 கேள்விகள் வரப்போகுது சோ இதுல எந்த பார்ட் ஈஸி எல்லாருக்குமே தெரியும் ரீசனிங் இஸ் ஆப்வியஸ்லி ஈஸியான ஒரு பார்ட் தான் ரீசனிங் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கேட்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு கேள்வியில முப்பது கேள்விகள் எளிமையாக அட்டன் பண்ற மாதிரி தான் இருக்கும் மிச்சம் அஞ்சு கொஸ்டின் எதனா ஒண்ணு கிரிட்டிக்கலா வச்சிருப்பாங்க அடுத்தது ஆல்மோஸ்ட் ஈஸின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஜென்ரல் அவேர்னஸ் இது ஜென்ரல் நாலேஜ் வந்து அவங்க என்ன கேக்குறாங்கன்னே தெரியல சார் நிறைய படிச்சிட்டோம் ஆனா அவங்க என்ன கேக்குறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க பட் மோர் ஆர்லஸ் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரையும் நம்ம கரண்ட் இவென்ட்ஸையும் அதிகமாக டிஸ்கஸ் பண்றது மூலமா இந்த செக்ஷனையும் ஈஸியா மாத்திக்கலாம்

ஜெனரல் அவேர்னஸ் அண்ட் ஜெனரல் நாலேஜ் சொல்லியிருக்கேன் சோ இந்த பக்கம் எழுதி போட்டிருக்கிறது முதல்ல நீ எதை படிக்கிறியோ இல்லையோ கரண்ட் அஃபேர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஏன்னா எல்லாருடைய ஸ்லாட்லயும் ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போறதே இந்த கரண்ட் அஃபேர் தான் கரண்ட் அஃபேர் படிக்காம ஒரு எக்ஸாம்பிள் நம்மளால போகவே முடியாது ஏன்னா இவங்க தான் யாரு வருவாங்கனே சொல்ல முடியாது எந்த டாபிக் படிச்சாலும் ஜென்ரல் அவேர்னஸ் இவங்க வருவாங்களா இன்னும் வருவாங்களான்னு சொல்ல முடியாது ஆனா மத்தது எல்லாம் ஒரு ஸ்டாட்டிக் பார்ட்டா இருக்கும் ஸ்டாட்டிக் டேட்டாஸ் அதெல்லாம் இதுதான் அப்படின்னு மாத்த முடியாத மாதிரி ஒரு சில டேட்டாஸ் இருக்கும் அவங்க எல்லாம் படிச்சா இவங்க தான் ஆனா கரண்ட் அஃபேர் எவ்வளவு இருக்கு கடல் மாதிரி எடுக்கு எவ்வளவு சேர்ந்துடும் அதனால எல்லாத்தையுமே படிக்கணும் கரண்ட் நீங்க முக்கியமா கவர் பண்ண வேண்டியது இன்டர்நேஷனல் அண்ட் நேஷனல் நியூஸஸ் ஓகேவா உலக ரீதியாகவும் இந்தியா ரீதியாகவும் பெருமையாக பேசப்பட்டது அல்லது பெரும்பான்மையாக பேசப்பட்ட ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா படிச்சு வச்சிருக்கணும் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கணும் நடக்க போறது எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் லோக்சபா எலெக்ஷன் யார் போட்டிட்டாங்க எங்க ஜெயிச்சாங்க முக்கியமான பிரபலங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல நின்று ஜெயிச்சாங்களோ இல்ல தோத்தாங்களோ அவன் என்ன தொகுதி முக்கியம் அவங்க என்ன தொகுதி என்ன இப்ப மோடி அவர்கள் நிக்கிறாங்கன்னா எந்த தொகுதி ராகுல் காந்தி அவர்கள் நிக்கிறாங்கன்னா எந்த தொகுதி இது எல்லாமே நமக்கு ரொம்ப முக்கியம் அதெல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க சோசியல் இஷ்யூஸ் இது வந்து ஜென்ரலாவே உன்னுடைய பேப்பரை ரீட் பண்றது மூலமாகவோ இல்ல நம்ம சமூக சமுதாயத்துல நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதை தான் பேசுறாங்க சோ முக்கியமான ஒரு விஷயங்கள் பெரிதால் பெரிதாக அனைவராலும் பார்க்கப்பட்ட விஷயங்கள் மேபி உலக அழகி போட்டி இப்ப நடந்தது அதுல வின் பண்ணவங்க யாரு அவங்க கூட ரொம்ப முக்கியம் தான் சோசியல் இஷ்யூஸ் தான் சோ அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடுத்தது ஈவென்ட்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட் எனி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் கேன் பி கேரிட் அவுட் பை யூனியன் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கத்தாலோ அல்லது உங்களுடைய மாநில அரசாங்கத்தினாலோ எடுத்துக்கொள்ளப்பட்ட முன்னெடுப்பு நடவடிக்கைகள் ஏதாச்சும் ஒரு டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எடுத்துட்டு ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்தி இருக்கலாம் இந்தியாவையோ அல்லது உலகத்தையோ திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் எதனா ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கலாம் ஒரு அடித்தட்டு மக்களாலுமே கேள்விப்பட்ட மாதிரியான ஒரு விஷயங்கள் அது வந்து சம சரளமா பேசிருக்காங்க அதெல்லாம் ஒரு முக்கியமான பார்த்தா இருக்கும் உடைய கரண்ட் அபேர்ஸ் அதெல்லாம் வச்சுக்கோங்க நிறைய இருக்கும் சோ அதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட்டோட ரிலேட் பண்ணப் போறோம் அப்ப கரண்ட் अफेयर्स வந்து ஒரு மேஜர் பார்ட் யூ யுவர் ஜிகே போஷன் கூடவே என்விரான்மென்ட் உன்னை சுத்தி நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்விரான்மென்ட் அப்படினு சொல்வாங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இதுமே இது வந்து ஜெனரலா படிக்கும் போது தான் தெரியும்மே நியூஸ் நாட் பேஸ்ட் ஆன் கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாதுமா இதுக்கு ஒரு தனி புக்கே கிடையாது இருக்கு ஆனால் என்ராய்மென்ட் ரிலேட்டட் நியூஸ் சொல்லிட்டு பாருங்க சில விஷயங்கள்லாம் மாற்ற முடியாதது இருக்கும் அதனால என்ராய்மெண்ட்டையும் கூட பறிச்சு சுத்தி என்ன நடக்குது அது தெரிஞ்சு கேட்பாங்க அடுத்தது இவங்க இவங்கெல்லாம் வந்து ஒன்னு ரெண்டு கொஸ்டின் வருவாங்க அதாவது ஐம்பது கொஸ்டின்ல இவங்க ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்ற மாதிரி வருவாங்க இது இந்தியன் ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மூணு பார்த்தா பெரியும் ஏன்சியன்ட் ஹிஸ்டரி மெடிவல் ஹிஸ்டரி மாடர்ன் ஹிஸ்டரி இவங்க மூணு பேரையும் தரவா படிச்சிருக்கோம் ஏன்சியன்ட்ல யார் வருவாங்க மிடிவல்ல யார் வருவாங்க மாடர்ன்ல யார் வருவாங்க சங்க காலம் இடைக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்களா நவீன வரலாறு அந்த மாதிரி மூணு ஹிஸ்டரியும் நீங்க தெளிவா படிச்சிருக்கணும் ஸோ அதுல இருந்து கண்டிப்பா ஒரு டூ ஆர் த்ரீ கொஷன்ஸ் நமக்கு டெஃபினட்டா வரும் அடுத்தது ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இது வந்து ஒரு முக்கியமான டாபிக் இந்த ஜி கேல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இஸ் வெரி இம்பார்ட்டன் பிகாஸ் டான்ஸ் பெஸ்டிவல் இதெல்லாம் உனக்கு கேட்பாங்க எந்த டான்ஸ் எங்க பார்க்க ஃபேமஸ் கர்பா டான்ஸ் எங்க குஜராத் கர்பா குஜராத் கோமர் ராஜஸ்தான் சார் இந்த மாதிரி அந்த டான்ஸ் கொடுத்துட்டு அது எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகும் சோ இல்ல ஃபெஸ்டிவல் கொடுத்துட்டு ஆன்வில் ஃபெஸ்டிவல் இதெல்லாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க ஹார்ன்பில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நாகாலாந்து ஏன்னா நாகாலாந்துல வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க வந்து கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான பெஸ்டிவல் இதெல்லாம் கேட்பாங்க ஆன்வில் ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டோட ரிலேட் ஆகுது சோ இந்த மாதிரி இம்பார்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ் டான்சர்ஸ் ஈ அந்த அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் பிளேசஸ் வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர்ல தான் சேரும் அதை படிச்சு வச்சுக்கோங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்தது ஜியாகிரபி ஜாகிரபி பொறுத்தவரை முக்கியம் என்ற அளவுக்கு போத் இந்தியன் அண்ட் வேர்ல்டு ஜோக்ராபி ரெண்டுத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க ரொம்ப லெத்தாலஜிக்கா விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க எதாச்சும் ஒரு பாயிண்ட்ல நம்ம மறக்கலாம் இதுல ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு ஒன்னோர்ல ரெண்டு கொஸ்டினோ தான் வரப்போகுது பட் காதால கேட்டு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம லாஸ் பண்ணிடக்கூடாது கூடாது மார்க் கரண்ட் அஃபேர்ஸ் கடல் மாதிரி அதை படிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லா படிச்சிடலாம்

அடுத்தது பாலிட்டி இந்தியன் கான்ஸ்டியூஷன் நான் ரெண்டு பிரிச்சிருக்கேன் ஜெனரல் பாலிட்டி சோ பா ஜெனரல் பாலிட்டினா இந்த சட்டம் இந்த ஆர்டிகல் ஏதோ ரிலேட் ஆகுது இந்த மாதிரி சிம்பிளா கேட்பாங்க இந்தியன் கான்ஸ்டியூஷனா இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்படி உருவாச்சு அது மாதிரி சம்பந்தப்பட்ட கொஸ்டின் பாலிட்டி அப்படிலாம் ஜெனரலா கிளாஸஸ் கவனிங்க பெரும்பாலும் இதெல்லாம் கிளாஸ் கவனிச்சாலே போதும் அங்கே கொடுக்குற நோட்ஸே மோர் தென் என் ஆஃப் டு ஸ்டடி நீங்க வந்து தனியா இதுக்கு புக்கை போட்டோ இல்ல புக்கை எடுத்தோ படிச்சு ரெஃபர் பண்ணி எல்லாம் அவசியமே இல்லை ஒரு கிளாஸ் நடத்துறாங்களா அதை கவனிச்சாலே போதும் மோர் தென் என் ஆஃப் லாஸ்ட் ஒன் ஸ்போர்ட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் எப்படி ஆர்ட் அண்ட் கல்ச்சர் இம்பார்ட்டன்ட் சொன்னனோ அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்போர்ட்ஸ் இல்லனா ஸ்போர்ட்ஸ் रिलेटेड கண்டிப்பா ஒரு கரண்ட் கான்டெஸ்ட் வந்துடும் ஏனா ஸ்போர்ட்ஸ் रिलेटेड ஈவன் அந்த அவார்ட் கேட்கலாம் இந்த ஸ்போர்ட்ஸ் எந்த வந்து அவார்ட் रिलेटेड வித் ஸ்போர்ட்னு கேக்கலாம் இல்ல ஒரு பிளேயரை கொடுத்துட்டு அவர் எந்த ஸ்போர்ட்ஸ்ஓட ரிலேட் ஆனவர்னு கேக்குறாங்க இப்போ பாரு ஐபிஎல் வேற வருது ஐபிஎல் வந்தாலே திருவிழாதான்

என்ன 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 நேச்சுரல் நேச்சுரல் இவ்வளோ இவ்வளோ விஷயத்த நீ தெரிஞ்சுக்கணும் அப்போ அப்போ நம்பர் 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 தெரியணும் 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 எதில் கவர் கவர் பண்ணுவேன் பண்ணுவேன் சிஸ்டத்தில் கூடவே என்னென்னலாம் கத்துருவாங்க அண்ட் ஃப்ராக்ஷன் இதெல்லாம் கற்று கொடுத்துருவாங்க நம்பர் சிஸ்டத்திலேயே இதெல்லாம் வந்துருவாங்க டெசிமல் அண்ட் ஃபிராக்ஷன் எல்லாம் வந்துருவாங்க ஸோ டெசிமல் ஃபிராக்ஷன் அதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சா இதுவே உனக்கு டேரக்ட் கொஸ்டினா வரும் ஏன்னா டெசிமல் ஃபிராக்ஷன்ல தான் இதுக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்போ நம்பர் சிஸ்டத்தை த்ரோ அவுட்டா படிக்கணும் அப்பதான் பிரைம் நம்பர் பத்தி கூட படிச்சிருக்கேன் பிரைம் நம்பர் என்ன டிவிசிபிலிட்டி ரூல் இது ஒரு முக்கியமான சாப்டர்மா நம்பர் சிஸ்டம் படிக்கும் போது

இவங்க நாலு பேரும் தான் அப்ப பேசிக்கான சிம்பிளிபிகேஷன் தான் ஃபண்டமெண்டல் ஆபரேஷன் அப்ப போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணி பண்ணக்கூடிய சிம்பிளிபிகேஷன் அது தெரிஞ்சுக்கோ இது தனித்தனியா எழுதி இருக்க பர்சன்டேஜ் ரேஷியோ ப்ரொபோர்ஷன் இவங்க மூணு பேரும் தலைவர்கள் பர்சன்டேஜ் ரேஷியோ ப்ரொபோர்ஷன் ஆவரேஜ் இவங்க மூணு பேரும் யாரு தலைவர்கள் இவர்களை தெரியாம மேக்ஸ் குள்ள இறங்க முடியாது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நான் மேக்ஸ் புரிய வைப்பாங்க இவங்க மேக்ஸ் ஆளுவார்கள் ஏன்னா இவங்க தெரியாம போனா ஏன்னா தான் பரவி இந்த டாபிக் எல்லாம் உருவானதே இவங்கள அப்ளிகேஷன் டாபிக்ஸ் ஃபார் திஸ் மெயின் டாபிக் பர்சன்டேஜ் கத்துக்கிட்டா தான் உனால இன்ட்ரெஸ்டா கத்துக்க முடியும் இன்ட்ரெஸ்ட்னா என்ன வட்டி கணக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் போடவே முடியும் அப்ப பர்சன்டேஜ் நல்லா படிக்கணும் அது கத்துக்கிட்ட ப்ராஃபிட் லாஸ் அடுத்ததுக்கு டிஸ்கவுண்ட் இது மூணுத்த போடுறதுக்கு அடிப்படையே இதுதான் சதவீதம் பர்சன்டேஜ் கணக்கு தான் அப்ப சதவீத கணக்குகளை ஒழுங்கா கத்துக்கிட்டா உன்னால இன்ட்ரெஸ்ட் ப்ராப்ளம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ப்ராஃபிட் லாஸ் டிஸ்கவுண்ட் இதெல்லாம் படிக்க முடியும் இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கு அதே மாதிரி ரேஷியோ ப்ரொபோர்ஷன் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இதை நீ நல்லா கத்துக்கிட்டாதான் உன்னால வயது கணக்குகள் மிச்சர் எலிகேஷன் பார்ட்னர்ஷிப் பெரும்பாலும் மிச்சர் எலிகேஷன் வந்து அதிகமா வர்றது இல்ல பட் ஆனா பார்ட்னர்ஷிப்பும் ஏஜ் ப்ராப்ளமும் ஏன்னா பார்ட்னர்ஷிப்பா அவங்க ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் ப்ராப்ளம் மாதிரியே கேட்பாங்க ரெண்டு பேர் வந்தாங்க இவ்வளவு முதலீடு போட்டாங்க இவ்வளவு முதலீடு போடும்போது போது இவன் இவ்வளவு போட்டுருந்தா மொத்தமா இவ்வளவு அமௌண்ட் போட்டுருந்தா இவனுடைய பங்கு என்ன இப்படின்னா சிம்பிளா கொஸ்டின்ஸ் இருக்கும் ஆனால் அது பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் சோ ஏஜ் ப்ராப்ளம்ன்றது வயது கணக்குகள் உங்களுக்கே தெரியும் சோ இதெல்லாம் வந்து வீடியோஸ் நாங்க போட்டுருக்கோம் பாருங்க ஆவரேஜ் சராசரி இது வந்து தனி இதுக்கு ரிலேட்டடா எதுவும் இல்ல பட் இந்த டாபிக்ங்களோட சேரும்போது ஆவரேஜ் கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துப்பாங்க ஓகேவா சோ ரேஷ் ஏஜ் ப்ராப்ளம்ஸ் ஆவரேஜ் வரலாம் சோ அந்த மாதிரி ஆவரேஜ் வந்து சில இடத்துல இழுப்பாங்க சோ எல்லாத்தையும் கத்துக்கணும் அடுத்து மேக்ஸ்ல ரொம்ப முக்கியமானது இவங்க நாலு பேர் மென்ஸ்ட்ரேஷன் இவ்வளவுதான் இது படிச்சாலே போதும் உங்களுக்கு 2D 3D ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க 2D 3D ரெண்டுமே பார்த்தா மென்ஸ்ட்ரேஷன் ஓவர் ஆயிடும் அடுத்து டைம் அண்ட் வர்க் இது வந்து நேர்மாறல் எதிர்மாறல் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவீங்க டைம் அண்ட் ஒர்க் வேலை மற்றும் நேரம் ஸோ இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியான ஒரு டாபிக் ஈஸியாகவும் இருக்கும் கொஸ்டின்ஸ் அடுத்தது டைம் டிஸ்டன்ஸ் அண்ட் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க ஏன்னா இது பார்க்கும்பொழுது கூடவே என்னென்னலாம் வரும்னா போர்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் ப்ராப்ளம் கூட இருப்பாங்க போர்ட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் ஏன்னா இது கீழே தான் இந்த டாபிக் ஆனா கொஷின் வரும் ரேர் தான் ஏதாச்சும் ஒரு ஸ்லாட்ல தான் அத்தி குத்தார் போல வரும் ஆனா டைம் டிஸ்டன்ஸ் பீடும் வரும் அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரொம்ப சில நேரத்துல ஈஸியான கொஸ்டின் வந்து டக்குன்னு சார்ட் அவுட் பண்ணிட்டு போயிடலாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுனால யோசிச்சு போறது கஷ்டமாயிடும் ஆயிடும் சோ பாத்து வச்சுக்கோ லாஸ்டா பரவாயில்ல எத்தது முக்கியமான டாபிக் இது யூசஸ் ஆஃப் டேபிள்ஸ் அண்ட் கிராஃப்ஸ் இந்த முதல் மூணு பேரும் சொன்னல்ல யார் யார் परसेंटेज ரேஷியோ ப்ரோபோஷன் ஆவரேஜ் இவங்கள பேஸ் பண்ணி ஒரு படத்துல கேட்கக்கூடியது ஒரு டேபிளேஷனா இருக்கலாம் இல்ல ஒரு கிராஃப் பை சார்ட் இருக்கலாம் இல்ல லைன் கிராஃப் பார் கிராஃப் இருக்கலாம் இல்ல ஒரு லைன் கிராஃப் இருக்கலாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நாலு விஷயத்துல இந்த சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க அதுதான் யூசஸ் ஆஃப் டேபிள் அண்ட் கிராஃப்ஸ் என்ன क्वेश्चन இருக்க போது சேம் परसेंटेज सेम ரேஷியோ ப்ரோபோஷன் सेम एवरेज क्वेश्चन இந்த மாதிரியான क्वेश्चंस தான் இருக்கும் சோ இது ஒரு முக்கியமான क्वेश्चन எல்லா சப்ஜெக்ட்லயும் डेफिनेटா ஒரு ரெண்டு क्वेश्चन இல்ல மூணு क्वेश्चन வந்துரும்

அதாவது சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்ஸஸ்னு சொல்லுவாங்க ஒரே மாதிரி இருக்கிறது சரியான இணை அல்லது வேறுபட்டு இருக்கிறது அதுதான் அனலிசிஸ் அண்ட் க்ளாசிஃபிகேஷன் சொல்றது சோ இது போத் வர்பலாகவும் பாத்துக்கணும் அதே நேரத்தில் நான்வெர்பல்லையும் பார்த்துக்கணும் அது என்ன சார் வர்பல் நான்வெர்பல் வர்பல்னா அஸ்தியட்மெண்ட் டைப்பு இப்போ பசு என்பது கன்றுடன் தொடர்புடையது என்றால் சிங்கம் என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அந்த மாதிரி ஒண்ணுத்தோட ஒண்ணு இதெல்லாம் வந்து வார்த்தை லெட்டரை வச்சு கேட்கறது நான் வெர்பல் அப்படின்னா பொம்மை படத்தை வச்சு கேட்கறது ஃபிகர் நான் வெர்பல் என்னது ஃபிகரை வச்சு கேட்கறது ஓகேவா ஃபிகர்ஸ் வச்சு கேட்கறது அப்போ இது அனாலஜிஸும் கிளாசிபிகேஷனும் வெர்பலாவும் பார்த்து வச்சுக்கணும் நான் வெர்பலாவும் பார்த்து வச்சுக்கணும் பொம்மையிலையும் வேறுபட்டத பொம்மையை கண்டுபிடிக்க தெரியணும் வார்த்தைகள்லயும் வேறுபட்ட வார்த்தைகளை கண்டுபிடிக்க தெரியணும் அதே மாதிரிதான் ஸ்பாஷியல் விஸ்வலைசேஷன் ஸ்பேஷியல் விஸ்வலி விஸ்வலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க இது வந்து ரெண்டு வகையில் இருக்கு ஒன்னு மென்டல் இமேஜினரி பிகர்ஸ் இல்லனா ரொட்டேஷனல் பிகர்ஸ் ஒரு படம் இருக்குமா சீரியஸ்ல இப்படி நாலு படம் கொடுத்துருப்பாங்க அம்புக்கு இப்படி இருக்குமா திருப்பி இப்படி போகுமா இப்படி போகுமா திருப்பி இப்படி இறங்கும் அப்ப இந்த பக்கம் எப்படி வரும்னா மறுபடியும் இப்படி வரும் இதுதான் ரொட்டேஷனல் பிகர் அந்த ஒரு பொசிஷன் ஆஃப் த மூவ்மென்ட் ஆஃப் பிகர் அந்த படம் எப்படி எல்லாம் சுழன்று மாறுகிறதோ அதை வச்சு கண்டுபிடிக்கிறது அதுதான் ஸ்பேஷியல் விஷுவலைசேஷன் கீழ எடுத்துட்டு வராங்க நெக்ஸ்ட் மென்டல் இமேஜினரி பிகர் இதுல நீங்க மிரர் இமேஜ் சேர்க்கலாம் கண்ணில் பார்த்து முடிவு பண்ண வேண்டியது மிரர் இமேஜ் water image நம்ம நிறைய விஷயங்களை சேர்க்கிறது மென்டல் இமேஜினரி பிகர்ஸ் கண்ணால குழம்பி மண்டைய பிச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல சேர்க்கிறது ஓகேவா இதுல சேரும் ஸ்பேஷியல் ஓரியன்டேஷன் அதுல டைரக்ஷன் சென்ஸ் திசை திசை அறியும் சொல்றோம்ல அது மேப்

இங்க ஒரு பொம்மை இங்க ஒரு பொம்மை இது ரெண்டும் சேர்ந்ததுனால இந்த பொம்மை இங்க ஒரு பொம்மை இங்க ஒரு பொம்மை இது ரெண்டும் சேர்ந்ததுனால இந்த பொம்மை அப்போ அந்த பிகரை ரெகனைஸ் பண்ணி அந்த பேட்டர்ன் எப்படி வருது இந்த பேட்டர்ன் எப்படி போகுது இந்த பேட்டர்ன் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பேட்டர் நீ ஃபாலோ பண்றது ஒரு பேட்டர்ல ஃபாலோ பண்ணாங்கன்னு எல்லாம் படத்துல சொல்லுவாங்க அந்த மாதிரி ரெண்டு பேட்டர்னை ஃபாலோ பண்ணி மூணாவது பேட்டர் எப்படி வந்திருக்குன்றது ரெகனைஸ் பண்றது பேட்டர்ன் ரெகனைசேஷன் ஃபிகர் மேட்ரிக்ஸ்ல வரும் இது எம்பர்டர் ஃபிகர் மறைந்துள்ள ஒரு படம் ஒரு படத்துக்கு உள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய இன்னொரு படத்தை கண்டுபிடிக்கிறது எம்பார்டர் ஃபிகர்னு சொல்லுவாங்க அடுத்தது ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ் ஒண்ணுமே கிடையாது ப்ளட் ரிலேஷன்மா என்னது ப்ளட் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ் இதும் படிச்சுக்கணும் முக்கியமான ஒரு இதுதான் கோடிங் டிகோடிங் எல்லாருக்குமே தெரியும் குறியீட்டல் ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையா மாத்தி அதை திருப்பி இன்னொரு வார்த்தையா மாத்திக்கிறது கோடிங் டிகோடிங் நம்பர் அண்ட் லெட்டர் சீரிஸ் இன்செட்டிங் எ மிஸிங் கரெக்டர் எம்ஓடி ன்னு சொல்லக்கூடிய மேத்தமேட்டிக்கல் ஆபரேஷன்

இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங் தான் இதுக்கு யாராலையுமே எக்ஸாக்டா பதில் சொல்லவே முடியாது ஏன்னா அவன் எடுத்தவன் எந்த மைண்ட் செட்ல எடுத்திருக்கானோ அவனுடைய பார்வையில எது நியாயம் எது அநியாயம் அதை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு முடிவு

ஒரு விளைவு நடந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க இந்த மாதிரியும் கேட்பாங்க கொரோனா இருக்குன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன முடிவு எடுப்பேன் ஆக்ஷன் எடுப்பா அதெல்லாம் சொல்லணும் அதெல்லாம் கொடுத்துட்டு இது சரியா தவறாங்க கேட்பாங்க சொல்லலாம் பட் ஆனா அது மைண்ட் திங்கிங் வந்து அவங்களோட மைண்ட் திங்கிங்கோட ஒப்பிட்டு போகணும் அதுதான் முக்கியம் ஸோ இதுதான் சிலபஸ் இவ்வளவுதான் சிலபஸ் இதை படிச்சுக்கிட்டா கண்டிப்பா பிசி ஆகலாம் பட் இதுக்கு அப்புறம் வேணும்னா தயவு செஞ்சு எங்களுடைய சேனல்ல வந்து சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா அதுதான் உனக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சீரியஸுமே போது அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எபிசோட்ஸ் எத்தனை எபிசோட்ஸ் போயிருக்குன்னுட்டு அதுல நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கீங்க ஓகேவா சோ பாருங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இணைந்து தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மாற்ற நன்றி வணக்கம்